விழிப்புணர்வு வணக்கம். மகத்தான மாற்றங்கள் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பௌர்ணமி. மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு பௌர்ணமி வந்தாலும் இந்த ஆணியில் வரக்கூடிய பௌர்ணமி மிக சக்தி வாய்ந்த குரு பூர்ணிமாக வழிபடப்படுகிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் குருவருளும் திருவருளும் இருந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றிகளை பெற முடியும். நிறைய பேருக்கு எல்லா விதமான வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் இருந்து வெற்றியடைய முடியாமல் போவதற்கு காரணம் அவர்களுக்கு சரியான குரு அமையாத காரணமாக இருக்கும். குரு என்பவர் ஸ்தூல தேகத்துடன் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சூட்சும தேகத்திலிருந்தும் வழிகாட்டலாம், அல்லது பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய காற்றாக இருக்கலாம், நீராக இருக்கலாம், அல்லது வேறு மண்ணாக இருக்கலாம், கல்லாக இருக்கலாம். ஏதோ ஒன்றாக இருந்து கூட நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய வகையில் இருப்பதை பார்க்க முடியும். நான் பல்வேறு நேரங்களில் இந்த குருவினுடைய ஆற்றலை மிகப்பெரிய அளவில் உணர்ந்து வந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் நீங்களும் உணர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு பேச விரும்புகிறேன். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமியிலும் நாம் குருவை தெளிவாக வழிபடலாம், வியாழக்கிழமைகளில் வழிபடலாம். என்னை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாள் காலையிலும் கண் விழித்தவுடன் அந்த நாளை குருவிடம் ஒப்படைத்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருப்பதற்கு பல்வேறு சூழ்நிலையில் என் வாழ்க்கையில் பார்த்திருக்கிறேன். எந்த சிக்கலும் வராமல் நம்முடைய வாழ்க்கையை எடுத்துச் செல்வதை பார்த்திருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படும் வேண்டும் என்றால் குருவினுடைய அருள் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக வழிநடத்தும். குரு என்பவர் யார் என்றால் இருளை நீக்கக்கூடியவர் என்று பொருள். அந்த அடிப்படையில் குருவானவர் சரியான குருவை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் சரியாக இருந்தால் நம்மை நோக்கி சரியான குரு வந்து சேர்வார் என்பது இன்னொரு விதமான கருத்து. அதில் நாம் சரியாக இருப்பதன் மூலமாக நமக்கு நல்ல குருவை நம்மை நோக்கி வர வைக்கலாம். நம்முடைய குரு நமக்கு எல்லா விதத்திலும் வழிகாட்டுவார். நம்முடைய எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலைக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி வாய்ந்த குரு பல்வேறு நபர்களுக்கு அமைவதை பார்த்திருக்க முடியும். அந்த அடிப்படையில் நான் பாம்பாட்டி சித்தரை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், போகரை குருவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அவரே ஆதிசிவனாகவும் ஆதிநாராயணாகவும் பார்க்கிறேன். இதே நேரத்தில் கேரளாவில் உள்ள ஓமலூரில் 642 ஆண்டு காலத்திற்கு மேல் வாழ்ந்து ஜீவ சமாதியான சிவபிரபாகர சித்தையை குருவாக பார்க்கிறேன். 300 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து பாம்பாட்டி சித்தர் சமாதியில் சமாதியாயிருக்கிற சித்தராஜ சாமிகளையும் குருவாக பார்க்கிறேன். அகத்திய மகரிஷியின் வாழ்க்கையில் பல்வேறு சூழ்நிலையில் எனக்கு உதவியாக இருந்து வருவதை பார்க்கிறேன். அருட்பெருஞ்சோதி வள்ளலாரை நான் குருவாக பார்க்கிறேன். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி எல்லா நேரங்களிலும் எனக்கு வழிகாட்டக்கூடிய குருவாக பார்க்கிறேன்.
நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய மாயம்மாவை நான் குருவாக பார்க்கிறேன். இது போன்ற ஏராளமான குருக்கள் என்னுடைய வாழ்க்கையில் பங்கு பெற்றுக் கொண்டிருந்தாலும் பல்வேறு நேரங்களில் எனக்கு சிக்கலான சூழ்நிலைகள் எல்லாம் அவர்கள் வழிகாட்டுவதை நான் பார்த்திருக்கிறேன். இதற்கெல்லாம் ஒரே ஒரு நுட்பமான விஷயம், அவருடைய நாமத்தை நாம் ஜபிப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எடுத்துக்காட்டாக நமக்கு வேறு பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் ஓம் சிவபிரபாகராய நமக என்ற மந்திரத்தை சொல்வதன் மூலமாகவும், ஓம் சித்தராஜாய நமக என்ற மந்திரத்தை சொல்வதன் மூலமாகவும், ஓம் அகத்தீஷாய நமக என்ற மந்திரத்தை சொல்வதன் மூலமாகவும், ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி என்ற மந்திரத்தை சொல்வதன் மூலமாகவும், ஓம் போக மகரிஷி திருவடிகள் போற்றி என்பதன் மூலமாகவும், போகரை வழிபடுவதன் மூலமாகவும், ஓம் மாயம்மா திருவடிகள் போற்றி என்று வழிபடுவதன் மூலமாக அவர்களுடைய ஆற்றலை நமக்கு பாதுகாப்பாகவும் பெற முடியும். இதைவிட மிக மிக எளிய நுட்பமாக நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இதை பார்க்கக்கூடிய விழிப்புணர்வு குடும்ப உறுப்பினர்கள் எந்த பேரையும் சொல்ல வேண்டாம், யாரையும் சொல்ல வேண்டாம். ஆனால் மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரமாக சொல்லக்கூடியது குரு மந்திரத்தில் நான் சொல்லக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை இன்றிலிருந்து நீங்களும் பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகத்தான மாற்றம் ஏற்படும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீயினில் பட்ட தூசாகும். அதற்கு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஒன்றே ஒன்றுதான். அது குரு திருவடி சரணம், குரு திருவடி சரணம், குரு திருவடி சரணம், குரு திருவடி சரணம்ங்கிற மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. வேற பேர் சொல்ல வேணாம், எதுவுமே சொல்ல வேணாம். அந்த குரு திருவடி சரணம் சொல்றதன் மூலமாக உங்களுக்கு குருவினுடைய ஆற்றல் பரிபூர்ணமாக கிடைப்பதை பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.